Hi friends, நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆளுன்னு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனோடு இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன், நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி எப்படி நல்லா மொறு மொறுன்னு முழு வாழைக்காயில் பஜ்ஜி போடுறதான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாழைக்காய் வாங்கி நல்லா கழுவியாச்சு. தேவையான பொருட்கள் பாருங்கள். முக்கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு, எல்லாமே கடையில் வாங்கினது தான். உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அது தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள், அது சீரக பவுடர் ஒரு அரை டீஸ்பூன். எல்லாமே தேவையான பொருட்கள் எடுத்து வச்சாச்சு. தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு வேணும். இப்போ எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி எண்ணெயை சூடாக்கிக்கலாம். Sunflower oil, cold pressed சன்கு sunflower ஆயிலில் தான் சமைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், வாழைக்காயை அந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் சும்மா ஒவ்வொரு லேயர் மட்டும் எல்லா பக்கமும் சீவி எடுத்துக்கலாம். கம்ப்ளீட்டாக எல்லா தோலும் சீவி எடுக்க வேண்டியதில்லை. பாருங்கள், நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். சும்மா மேலோட ஒவ்வொரு லேயர் மட்டும்தான் எடுக்கணும். எடுத்த அப்புறம் பாருங்கள், இது மாதிரி முழு வாழைக்காயை நான் நான் வச்சுருக்கிற வாழைக்காய் சீவுறது ரொம்ப சூப்பராக நல்லா கரெக்டாக ஒரே மாதிரி வரும். எல்லாமே பெருசு சின்னதாக வராமல், மொத்தமாக வராமல், மெல்லிசாக வராமல் கச்சிதமாக இருக்குங்க. இது இது எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இல்லை. பாருங்கள், இந்த சைஸ்க்கு நான் சீவி எடுத்துக்கிட்டேன். திக்னஸ் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். எங்களுக்கு பஜ்ஜி சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வேறு, அப்பப்போ நான் நல்லா கழுவி வச்சுக்கிட்டா துருப்பிடிக்காமல் சூப்பராக இருக்குதுங்க. அதை தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். சேலத்தில் இதில் தான் வாங்கினேன். டிமார்ட்டில் போயிருக்கிறப்ப தாங்க பார்த்துட்டு வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் கடலை மாவை போட்டுக்கலாம். இப்போ அரிசி மாவு எல்லாமே கடையில், கடலை மாவு மட்டும் நந்தி கடலை மாவு, அரிசி மாவும் கடையில் வாங்கினது தான். இப்போ இந்த உப்பு, ரெட் சில்லி பவுடர் அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் அதையும் போட்டாச்சு. பாருங்கள், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வந்து சீரக பவுடர். சீரகமும் போடுறது நல்லா ஜீரணத்துக்கு நல்லது, நல்லா வாசமும் சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். ஒட்டுக்காக ஊற்றாமல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி கலந்துக்கலாம்.
பாருங்கள், நான் எப்படி எந்த மாதிரி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். ரொம்ப தண்ணி மாதிரியும் கலக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மிதமான பதமாக நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ தான் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எல்லாமே தெரிஞ்சிக்க முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. பாருங்கள், இப்போ நல்லா சூடான எண்ணெயிலிருந்து ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை எடுத்து அதில் ஊற்றியாச்சு. ஊற்றி இப்போ நல்லா கலந்துக்கலாம். இந்த எண்ணெய் ஊற்றுறதுனால எங்களுக்கு நல்லா வந்து bajji நல்லா கிறிஸ்பியாக வருங்க, நல்லா பஃப்னு வரும். அது இல்லாமல் அதுக்காக தான் நம்ம இது மாதிரி செய்கிறது சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸு. ஒரு சிலர் சோடா உப்பெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் எதுவுமே வேண்டியதில்லை. சோடா உப்பு, ஆப்ப சோடா எதுவும் போடாமல் எங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த பதத்துக்கு மாவு பதமும் உங்களுக்கு காமிச்சேன் பாருங்கள். இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக கலந்துக்கணும். அப்புறம் இப்படி நல்லா மாவை வலிச்சிடுங்க நல்லா ரெண்டு பக்கமும். அப்போ அதுக்கே உங்களுக்கு நல்லா பஃப்னு உப்பி வரும். மாவு வந்து வேஸ்ட்டாக இருந்தால் தான் நல்லா மொத்தமாக போயிடும். பாருங்கள், போட்ட உடனே எப்படி உப்பிட்டு வருதுன்னு பாருங்கள். சோடா உப்பு போடாமே எப்படி வந்திருக்குன்னு காம் பாருங்கள். மாவு வந்து இந்த மாதிரி நல்லா நான் வலிச்சிடுவேன். ரெண்டு பக்கமும் நல்லா வலிச்சிட்டா தேவையான அளவு மாவு தான் இந்த வாழைக்காயில் ஒட்டிக்கிட்டு இருக்கணும். அப்படியே நீங்கள் மாவில் தொட்டு அப்படியே போட்டிங்கன்னா ரொம்ப மொத்தமாக போயிடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்ததும் போட்டுக்கிறேன். நல்லா டீ கடை ஸ்டைலில் முழு முழு ப வா வாழைக்காய் bajji ரெண்டாக கட் பண்ணாமல் அது மாதிரி போட்டுக்கலான்னு சொல்லி தான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா வெந்துடுச்சு. இந்த ரெண்டு முதல்ல போட்ட ரெண்டு bajji எடுத்து எடுத்துடலாம். எடுத்தால் தான் அடுத்தது போட முடியும். பாருங்கள் எப்படி பஃப்னு வந்திருக்குன்னு சொல்லி இப்போ எடுத்தாச்சு. இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். எடுத்தால் தான் அப்புறம் அடுத்தது அடுத்தது போட்டால் நல்லா தாராளமாக வெந்து நல்லா உப்பிக்கிட்டு வரும். பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன போடுறோங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாழைக்காய் bajji நமக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு கடைக்கு போக வேண்டியதே இல்லை. இது மாதிரி நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு ரெண்டு இதாக கட் பண்ணிக்கிட்டேன். போதும், சும்மா சாம்பிளுக்காக வேண்டி ஆசைக்கு ஆளுக்கு ஒன்றோ ரெண்டோ சாப்பிட்டுக்கலாம், பெரு பெருசு பெருசான்னு சொல்லி போட்டாட்டு மிச்சதெல்லாம் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நிமிஷமாக போட்டு எடுத்துடலாம், கடகடன்னு போட்டு எடுத்துடலாம். மாவு நான் போடுற அந்த மெத்தடை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வலிச்சு விட்டுடுவேன் மாவை. ரொம்ப தண்ணி மாதிரி கலந்துட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும்.
இந்த அளவுக்கு தான் பதமாக நம்ம பிசைஞ்சி நல்லா ரெண்டு பக்கமும் மாவை வலிச்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்திங்கன்னா எண்ணெயும் குடிக்காது, நல்லா மொறு மொறுன்னு வரும், ஃப்ளஃபியாகவும் வரும் bajji. நான் வந்து ஒரு பஜ்ஜியை உங்களுக்கு கடைசியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நடுவில் வந்து நல்லா கேப் இருக்கணும். வாழைக்காய்க்கும் bajji மாவுக்கும் நடுவில் நல்லா கேப் இருந்தானா அது வந்து கரெக்டான பதத்தில் மாவு கலந்துருக்கும்னு சொல்லி இப்போ பாருங்கள் எப்படி கிறிஸ்பியாக நல்லா சத்தம் கேட்கும் உங்களுக்கு. இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், வாழைக்காய்க்கும் இந்த bajji மாவுக்கும் மத்தியில் கேப் தெரியுதுங்களா நீட்டமாக? அப்படி இருந்தால் தான் அந்த bajji மாவு நல்லா கிறிஸ்பியாக வெந்து நல்லா சாப்பிட்றப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தாங்க bajji போடுவேன். இப்படி போட்டால் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். சின்ன பஜ்ஜியிலும் அதே மாதிரி கேப் வரும். நம்ம போடுற மெத்தட் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ.